கடந்த 24ஆம் தேதி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி இன்று உயிரிழப்பு. ஈரோட்டை சேர்ந்த கணேசமூர்த்தி எம்பி கடந்த 24ஆம் தேதி தென்னை மரத்திற்கு போடும் நஞ்சை தண்ணீரில் கரைத்து குடித்தார். பின்னர் ஈரோடு பகுதியில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மேல் சிகிச்சைக்காக கோவை அவிநாசி சாலையில் உள்ள KMCH மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு எக்மோ சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்தது. எக்மோ சிகிச்சை நஞ்சை முறிக்க பயன்படுத்தும் சிகிச்சை முறை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் இன்று காலை அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக உயிர் பிரிந்தது. தகவல் அறிந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மருத்துவமனைக்கு வர இருந்த நிலையில் மதிமுக தொண்டர்கள், அவரது உறவினர்கள் KMCH மருத்துவமனைக்கு வருகை புரிந்தனர். அதனைத் தொடர்ந்து அவரது உடல் ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கோவை வருகை புரிந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சாலை மார்க்கமாக ஈரோடு செல்ல உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.